பேசும்போது அப்புறம் நிறைய பவர்ஃபுல் அட்வைஸ் கொடுத்தீங்களா? ஸோ ஒவ்வொன்றையும் நான் ப்ராசஸ் பண்ணி like it has deep meanings நிறைய இடங்கள்ல நான் கவனிச்சு நம்ம பேசுன நீங்க பேசுன கவனிச்சப்ப ஒரு பத்து நிமிஷத்துக்கு யோசிக்கலாம் போல நீங்க சொன்ன சில லைன்ஸ்லாம் உட்காந்து. நீங்க ஏதாவது ஒரு சுச்சுவேஷனுக்கு உங்க செல்ஃப் டாக் எப்படி இருக்கும்னு நீங்க ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி நரேட் பண்ணீங்கன்னா லைக் நீங்க சொல்றது இன்னும் பெட்டரா எனக்கு புரிஞ்சுக்க முடியும்னு தோணுது.
ம் இல்லை, நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் கேளுங்க, நான் அதுக்கு வேணால் சொல்கிறேன்.
ஓகே
எனக்கு டாப் ஆஃப் the மைண்டில் இப்போ எதுவும் வரல. நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் கேளுங்க, நான் அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்கிறேன்.
ஓகே
ஒரு எக்ஸாம்பிள், இந்த சுச்சுவேஷன் நீங்கள் எப்படி திங்க் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள், நான் அதுக்கு வேணால் பதில் சொல்கிறேன்.
ஓகே உங்க உங்க கிளாஸ்ல வந்து ஒரு லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் வந்து நல்ல ஒரு ஜாப்ல போயிட்டு கல்யாணத்துக்கு உங்களை இன்வைட் பண்ணிருக்கா, நீங்க வெட்டிங்க்கு போறீங்க. So what will be your self talk like அந்த டைம்ல?
ம் ஓகே,
நான் சும்மா நீங்க சொன்னால ஒரு எக்ஸாம்பிள் கேட்கிறேன்.
நல்ல எக்ஸாம்பிள் தான் இது.
சொல்லுங்க.
வந்து மல்டிபிள் லேயர் இருக்கிற ஒரு எக்ஸாம்பிள். ஏன்னு வைங்களேன், இதில் வந்து நம்ம பிலீவ் இருக்குது, நம்முடைய வேல்யூஸ் இருக்குது, நம்முடைய ஐடென்டிட்டி இருக்குது. இந்த மூணுத்துலேயுமே இது வந்து ரொம்ப ரொம்ப மல்டிபிள் லேயர்ஸில் இது மாட்டிக்கிட்டு இருக்குது. மேபி ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எக்ஸ் ஒரு ஆள் இருக்கிறாரு. இவர் ரொம்ப நல்லா படிக்கிற பையன், ஹார்ட் ஒர்க் பண்ணிக்க ஹார்ட் ஒர்க் பண்ணுற பையன், டிசிப்ளின் பண்ணுற பையன். இவன் ரொம்ப உழைச்சி கஷ்டப்பட்டு லைஃப் இப்படி தான் வாழணும்னு வாழ்கிற பையன். இன்னும் இவனுடைய மெச்சூர் வரல, இன்னும் இவனுடைய பிலீஃப்ஸ் இன்னும் மெச்சூர் ஆகலை, இன்னும் வேல்யூஸ் மெச்சூர் ஆகலை, இன்னும் கம்ப்ளீட்டாக அலைன் அலைன் பண்ணல, இன்னும் வேரியஸ் பெர்ஸ்பெக்டிவ் பார்க்க தெரியல. பட் அந்த ஜேர்னியில் இருக்கிறான்னு அவனும் நம்புகிறான். பட் அந்த அந்த ஜேர்னிக்காக அவன் உழைச்சிட்டு இருக்கான். இன்னொருத்தன் வந்து ரொம்ப கேஷுவலாக இருக்கிறான். அவனுக்கு உலகத்தை பற்றி எதுவுமே தெரியல, ஒன்றுமே புரியல, எதுவுமே அவனுக்கு வந்து மைண்ட் செட்லேயே இல்லை. ஆனால் அவன் ஸ்கூல்லேயும் பேக் பெஞ்சில் நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கான், காலேஜ்லேயும் என்ஜாய் பண்ணியிருக்கான். பட் சம்ஹவ் வேலைக்கு போனதுக்கப்புறம் அவன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக அவனோட க்ரோத் இருந்தது. அடுத்து அடுத்து அடுத்த ஸ்டெப் போயிட்டான். ஆக்சுவலி போக வேண்டியவன் இவன், நடந்தது அவனுக்கு.
ம்ஹும்.
இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இது, சரிங்களா?
ம்ஹும்.
இந்த சுச்சுவேஷனில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, நானாக இருந்தேன்னா நான் அந்த பையனை வச்சுங்க. இப்போ அந்த ஒழுக்கமான பையனுக்கு மைண்டில் ஃபஸ்ட்டு தாட் என்ன வரும்னா, கடவுளே நீ சொன்ன எல்லாமே நான் பண்ணேன். இல்லை கடவுள் இல்லைனா கூட இந்த யூனிவர்ஸ் ஏதோ ஒரு சூப்பர் பவர் இருக்குல்ல, மேலே ஒன்று இருக்குல்ல, எல்லோரும் நம்புகிறோம், மேலே ஒன்று இருக்குது, நம்மளோட ஒன்று பெருசாக இருக்குன்னு நம்ம எல்லாருமே நம்புகிறோம்.
சரிதான். ம்ஹும்.
பட் சிலர் அது இல் வேறு ஒரு பேரில் சொல்லுவாங்க, சிலர் வேறு ஒரு பேரில் சொல்லுவாங்க.
ம்ஹும்.
நான் எல்லாமே பண்ணேன், கஷ்டப்பட்டேன், நான் என்ஜாய் பண்ணல, படம் பார்க்கல, பாட்டு கேட்கல, என்டர்டெயின் பண்ணல, டிசிப்ளின்டாக இருந்தேன், எஃபர்ட் போட்டேன், எனர்ஜி போட்டேன், எல்லாமே பண்ணேன். பட் சக்ஸஸ் எனக்கு தானே வந்திருக்கணும், அவனுக்கு எப்படி போச்சு? நான் அவனுடைய திறமைசாலி, புத்திசாலி, காக்னிட்டிவாக எனக்கு எபிலிட்டிஸ் அதிகம், நான் திங்க் பண்ணுற எனக்கு ரேஷ்னல் திங்கிங் அதிகம், எனக்கு நான் நிறைய sacrifice பண்ணியிருக்கேன், குவாலிஃபைடானால் நான் தானே, எப்படி அவனுக்கு போச்சு அப்படின்னு பார்க்குறோம். ரொம்ப டிப்ரெஷனில் போகுது, ஆங்ஸைட்டியில் வருது, கஷ்டமாக இருக்குது, என்னால் வந்து அதை ஜீர்ணிக்கவே முடியல. இப்படி ஒரு கொஞ்ச நாள் போகுது. தென் எனக்குள்ளே அடுத்ததாக வர ப்ரா ஃபஸ்ட்டு கேள்வி நான் என்ன கேட்பேன்னா, எனக்குள்ளே இந்த சுச்சுவேஷனில் நான் என்ன மிஸ் பண்ணிட்டேன், கடவுள் எனக்கு ஏதோ ஒன்று சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு.
அதில் நான் என்ன மிஸ் பண்ணிட்டேன்? கடவுள் எனக்கு ஒரு பாடத்தை சொல்லணும்னு நினச்சாரு, படிக்கணும்னு நினச்சாரு, அந்த பாடத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன். அந்த பாடம் என்ன? ஃபஸ்ட்டு கேள்வி எனக்குள்ளே தான் வரும். நான் என்ன மிஸ் பண்ணிட்டேன், நான் என்ன கற்றுக்க மறந்துட்டேன், நான் என்ன கற்றுக்க தவறிட்டேன், நான் என்ன புரிஞ்சிக்கல? உலகத்தில் எல்லாமே ஒரு ப்ரோக்ராமிங் பேஸில் போகுது. இதோ இதுக்கு ஒன்று இதுக்கான ஒரு கடவுள் ஒரு ப்ரோக்ராமிங் பண்ணியிருக்காரு, கடவுள் ப்ரோக்ராம் பண்ணிட்டாரு, அந்த ப்ரோக்ராமிங்கில் தான் உலகம் நடந்துகிட்ருக்கு. அந்த ப்ரோக்ராமிங்கை நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலை, அவ்வளோதான். பட் என்னன்னு எனக்கு இப்போ தெரியல, என் மைண்ட் இங்கே போயிடும். இப்போ நான் என்ன பண்ணேன்னா, என்ன நான் ஐடென்டிஃபை பண்ணல, என்ன நான் வந்து என்ன சொல்லலை, திட்டலை, என்ன நான் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணல. நான் இப்போ ஒரு லேர்னிங் ஃபேஸில் போயிட்டேன், லேர்ன் பண்ணுற மைண்ட் செட்டில் போயிட்டேன். இப்போ எனக்கு இங்கே ஆங்ஷியஸ் கிடையாது, சேட்னஸ் கிடையாது, இங்கே ஒரி கிடையாது. அந்த ஆன்சர் கிடைக்காத வரைக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும், பெயின் இருக்கும், suffering இருக்காது எனக்கு. இது எனக்குள்ளே நான் சஃபர் பண்ண மாட்டேன். பெயின் இருக்கும், ah
எக்ஸாக்ட்லி நியூட்ரலா இருப்போம்னு சொல் will be neutral, அப்படியே எதுவுமே இல்லாம அப்படியே இருப்போம். ம்ஹும்.
பெயின் இருக்கும், ஆனால் suffering இருக்காது. ஹானஸ்ட்லி நான் உழைச்சிருக்கேன், எனக்கு கிடைக்கல, சரிங்களா? அந்த பெயின் இருக்கும், சஃபர் பண்ண மாட்டேன், ஐயோ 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 அப்படின்னு.
ம்ஹும்.
இப்போ நான் லேர்னிங் மோடில் போயிட்டேன். இப்போ நான் அந்த இன்னும் என்னால் எந்த அளவுக்கு ஒரு விஷயம் எனக்கு புரியலைன்னா ரெண்டு விஷயம் பண்ணுவேன். ஒன்று, அதை மேக்ஸிமம் காம்ப்ளிகேட்டடாக மாற்றி பார்ப்பேன், அதை பிரித்து மேய்ஞ்சி அதோட ஆட்டம் வரைக்கும் போய் பார்ப்பேன். இல்லைன்னா அதை காம்ப்ளிகேட்டடாக இருக்குது அப்படின்னா அதை சிம்பிளிஃபை பண்ணி பார்ப்பேன்.
ம்ஹும்.
ஓ, இவ்வளோ தானா?
ம்ஹும்.
Area one, area two, area three, three ஸ்டெப்ஸில் ஒன்று காம்ப்ளிகேட்டடாக இருந்தால் அதை சிம்பிளிஃபை பண்ணுவேன், சிம்பிளாக இருந்தால் அதை காம்ப்ளிகேட் பண்ணுவேன். அப்போ என்ன ஆகுனா, சிம்பிளிசிட்டி இருக்கும்பொழுது சில விஷயங்கள் நம்ம பார்ப்போம், காம்ப்ளிகேஷன் இருக்கும்போது சில விஷயங்கள் பார்ப்போம்.
ம்ஹும்.
அப்போ ரெண்டுமே நமக்கு அந்த பெர்ஸ்பெக்டிவ் புரிய வரும். தென் அப்புறம் நம்மளால் நியூட்ரலாக ஆக முடியும். ஸோ இந்த சுச்சுவேஷன் நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, கடவுள் இந்த உலகத்துக்குன்னு ஒரு ப்ரோக்ராமிங் வச்சுருக்கிறாரு. கடவுள் எந்த அளவுக்கு கருணையாளனோ அதே அளவுக்கு நீதவாளனும் கூட, சரியா? அவர் வந்து யாருக்குமே இன்ஜஸ்டிஸ் பண்ணிட மாட்டார்.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போ அவருக்கு அவனுக்கு ஒன்று கிடச்சிருக்கு அப்படின்னா அவன் ஏதோ ஒன்றத்தை மாஸ்டர் பண்ணியிருக்கான்,
ம்ஹும். ம்ஹும்.
அந்த ஸ்கில்லால் அவனுக்கு அது கிடச்சிருக்கு. பேசிக் நாலேஜால் உங்களால் புரிஞ்சு முடியுதா? ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஜீரோ பர்ஸ், நீங்கள் ஒரு கம்பெனி ரன் ரன் பண்ணுறீங்க, ஒன்றுமே ஸ்கில் இல்லை அவன்கிட்ட, ஜீரோவில் இருக்கான். அவனுக்கு தூக்கி ஒரு போஸ்டிங் கொடுப்பீங்களா? ஒரு நல்ல போஸ்டிங் கொடுப்பீங்களா? அவனுக்கு எந்த ஸ்கில்லுமே இல்லை, யாருமே பண்ண மாட்டாங்க, ப்ராக்டிக்கலி பாசிபிள் இல்லை, நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள்னு சொல்லலாம், எல்லாம் நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள்.
Of course, ப்ராக்டிக்கலா பாசிபிள் இல்ல. ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அப்போ ஏதோ ஒன்று அவங்ககிட்ட இருக்குது,
ம்ஹும்.
அது என்ன?
ம்ஹும்.
அப்போ நாம் நல்லா அப்சர்வ் பண்ணி பார்த்தா அவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னா, கம்யூனிகேஷன் ஸ்கில் ரொம்ப நல்லா இருக்கு அவங்ககிட்ட.
அது நம்ம நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம், இல்லை பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அல்டிமேட்லி உங்களுக்கு ரிசல்ட் வேணும்னா அந்த ஸ்கில் உங்களுக்கு தேவை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அவன் என்ன பண்ணுறான்னா, ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனை நம்ம போகும்போது ஆங்ஷியஸ் ஆகும் இல்லையா? ரெண்டு, இப்போ நமக்கு ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் இருக்கிறாருன்னா, அந்த பிஸ்னஸ் பார்ட்னர் நமக்கு தொடர்ந்து வந்து அக்கௌண்டிங்கை பற்றி கேள்வி கேட்டுனே இருக்காரு.
ம்ஹ்ம்.
எவ்வளோ செலவாச்சு, போச்சு, வந்துச்சுன்னு கேள்வி கேட்டுனே இருக்கிறாரு. நமக்கு வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட் கிரியேட் ஆகும். பார்த்துருக்கீங்க, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் இருக்கிறாரு, அவர் இன்வெஸ்ட் மட்டும் தான் பண்ணியிருக்காருன்னு வச்சுங்க ஃபார் எக்ஸாம்பிளுக்கு. இவர் தொடர்ந்து உங்கள் கூட அக்கௌண்ட் சம்மந்தமான விஷயங்கள் கேட்டுனே இருப்பார், எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோ ப்ராஃபிட், என்ன இதுன்னு.
ம்ஹ்ம்.
நீங்கள் அவருக்கு, நான் என்ன இவனுக்கு பதில் சொல்லணுமா? நான் எல்லா கஷ்டமும் பட்டுட்டு காசு மட்டும் பட இவனுக்கு எல்லாம் பதில் சொல்லணுமா?
ம்ஹ்ம்.
இவன் என்ன ரொம்ப நம்மளை இது பண்ணுறான், இவன் என்ன கண்ட்ரோல் பண்ணான் நம்மளை, நமக்குள்ளே இந்த தா தாட் வரும்.
ம்ஹ்ம்.
ஆனால் அவங்களுக்குள்ள அந்த வார்த்தை வராது. அவங்க அதை ரொம்ப சூப்பராக அந்த அந்த கஷ்டமான விஷயத்தையும் ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு எந்த ஸ்கில்லும் இல்லை.
ம்ஹ்ம்.
சம்ஹவ் இந்த ஸ்கில்லை அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ஜென்ரலிஸ்ட்டாக மாறுறாங்க இந்த இடத்துல. அவங்க அவங்க வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு டார்கெட்டடான ஒரு ஏரியாவில் போய் அவங்க வேலை செய்யலை. இப்போ எல்லா விஷயங்களை பற்றின சர்ஃபேஸ் லெவலில் இருக்கக்கூடிய எல்லாமே புரிஞ்சுக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
பொதுவாக இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் கிட்ட இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய பிரச்சனை என்னென்னா, இவங்க வந்து அந்த ரொம்ப டீப்பாக உள்ளே போக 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 இவங்க வந்து நீஷ் ரொம்ப டார்கெட் ஆகிடும். இப்போ பாருங்களேன், ஒரு ஒரு ட ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, இல்லை ஒரு ஒரு ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. ஒரு ஷெஃப்பு சைனீஸை மட்டும் நல்லா மாஸ்டர் பண்ணியிருக்காரு, அவரை மாதிரி சைனீஸ் யாருமே பண்ண முடியாது. ஒரு ஷெஃப் வந்து இந்தியன் குசினை மாஸ்டர் பண்ணிட்டார், அவரை மாதிரி இந்தியன் டிஷ் யாருமே பண்ண முடியாது.
ம்ஹ்ம்.
ஒரு ஷெஃப்பு கான்டினென்டல் குசினை ரொம்ப சூப்பராக மாஸ்டர் பண்ணியிருக்கிறார், அவரை மாதிரி யாரும் கான்டினென்டல் பண்ண முடியாது. ஒரு ஷெஃப் வந்து ஓரியன்டல் குசின்னு சொல்லுவாங்க, அதை மாஸ்டர் பண்ணியிருக்காரு.
ம்ஹ்ம்.
தாய், இந்த மாதிரி ஒவ்வொரு ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு, எதையுமே மாஸ்டர் பண்ணல, எல்லாத்த பற்றியுமே ஒரு பெட்டரான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
ம்ஹ்ம்.
இவரால் அதில் இருக்கக்கூடிய டாப் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியாது, பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியாது, பட் இவரால் மேனேஜ் பண்ண முடியும்.
ம்ஹ்ம்.
ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அவரால் போய் அந்த இடத்துல நின்று ஒர்க் பண்ண முடியும்.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? இவரால் அந்த இந்தியன் குசினில் இருந்த அந்த ஷெஃப் செஞ்ச பட்டர் சிக்கன் மாதிரி வராது, டென் அவுட் ஆஃப் டென் இருக்காது. பட் இவர் டென் அவுட் ஆஃப் செவன் எடுக்க முடியும், seven seven point five eight எடுக்க முடியும்.
ம்ஹ்ம்.
ஆனால் இவருக்கு இந்தியன் மட்டும் இல்லை, எல்லாமே தெரியும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். All rounder. Okay.
இப்போ வந்து இவர் பேர் ஜென்ரலிஸ்ட், இவர் பேர் ஸ்பெஷலிஸ்ட். ஸ்பெஷாலிட்டி குசினை இவர் வேலை செய்கிறாரு, இவர் ஜென்ரல் குசினில் வேலை செய்வார். பட் இந்த இந்த ஜெ இந்த ஸ்பெஷாலிஸ்ட் இந்த ஸ்பெஷலிஸ்ட் எல்லாமே யாரால் மேனேஜ் பண்ண முடியும்னா ஒரு ஜென்ரலிஸ்டால் மட்டும் தான் மேனேஜ் பண்ண முடியும்.
ம்ஹ்ம்.
உண்ம. ம்ஹ்ம்.
அதை தான் நம்ம மிஸ் பண்ணிடுறோம். அவன் அங்கே அங்கே வந்து ஜென்ரலிஸ்ட்டாக மாறிட்டான்.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? இவன் எல்லாத்தையுமே டீப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலை, பட் எல்லாத்த பற்றின பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அண்ட் கம்யூனிகேஷனை இந்த அளவுக்கு மாஸ்டர் பண்ணியிருக்கான். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், அவன் பேசுகிற மாதிரி நம்மளால் பேச முடியாது. நமக்குள்ளே ரெசிஸ்டன்ஸ் வந்துடும்.
ம்ஹ்ம்.
நம்மளை பட்டரை நம்ம வந்து சேஞ்ச் அப் நினச்சிருவாங்களோ, நம்மளை வந்து ஒத்து ஊத்துறோன்னு நினச்சிருவாங்களோ, நம்மளை வந்து ஒரு மாதிரி தப்பாக நினச்சிருவாங்களோன்ற பயம் இருக்கும் நமக்குலாம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். உண்ம. ம்ஹ்ம்.
இந்த பயத்தினால என்ன பண்ணுவோம்னா, நம்ம கம்யூனிகேஷனை மாஸ்டரே பண்ண மாட்டோம். ஆப்வியஸ்லி நீங்கள் வந்து வெறும் கம்யூனிகேஷனை மட்டும் வச்சு ஸ்கில் இல்லாமல் நீங்கள் ஒரு இடத்துக்கு போக முடியாது. அதுக்கு தான் ஒரு அரைகுறையாக ஸ்கில்லை வச்சுருக்கிறது.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? பட் இந்த கம்யூனிகேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க மாஸ்டர் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த லெவல் போயிட்டே இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
இவங்க மேனேஜ்மெண்ட்டில் ஃபுல் ஃபோக்கஸ் போடுவாங்க, நம்ம ஸ்கில்லில் ஃபோக்கஸ் போடுவோம்.
ம்ஹ்ம்.
புரியுது? நம்ம எல்லாமே ஒர்க் பண்ணதுலாம் அந்த ஸ்கில்லை கற்றுக்கணும், ஸ்கில்லை மாஸ்டர் பண்ணணும். ஸ்கில்லை நம்மளை அந் அதில் பாராட்டும் போதில் ஒரு போதை, சூப்பராக பண்ணுறேன்னா ஒரு போதை. அவனுக்கு அந்த போதைலாம் தேவையில்லை அவனுக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நான் மக்கள் எனக்கு ஆல்ரெடி தெரியும், ஸ்கூல்லேயே முத்திரை கொடுத்து அனுப்பிட்டாங்க, நான் இங்கே வந்து உனக்கு ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அவன் பாருங்களேன், பயப்படவே மாட்டான். நல்ல பேர் எடுக்க, கெட்ட பேர் எடுக்க, அவன் அவனாவே இருந்துருவான்.
ம்ஹ்ம்.
அல்டிமேட்லி அந்த ஆர்கனைசேஷனுக்கு அவனால் ப்ராஃபிட் வருதா இல்லையா, அவனால் வேலை நடக்குதா இல்லையா, அவன் சரியாக பண்ணுறானா கெட்டதாக பண்ணுறானா. கெட்டதாக பண்ணால் சும்மா ஒரு பேருக்கு வேணால் அப்படியே கோவமா நடந்துக்காதுப்பா, கொஞ்சம் எல்லோரும் பா நம்ம ஆளுங்க தான்ப்பா, நம்ம ஃபேமிலி மாதிரிப்பா சொல்லுவாங்க. ஆனால் அல்டிமேட்லி அந்த ஆர்கனைசேஷனும் அவனுக்கு என்ன தேவைப்படும், அந்த மாதிரி கராராக இருக்கிற ஒருத்தன், வேலையை புஷ் பண்ணி வாங்குற ஒருத்தன் தான் தேவை.
ம்ஹ்ம்.
அதை அவன் பண்ணுவான்.
ம்ஹ்ம்.
மக்களை மேனேஜ் பண்ணுவான், எப்படி பேசணும்னு அவனுக்கு தெரியும், எப்படி பேசக்கூடாதுன்னு தெரியும். அவனை யாருமே மேனிப்புலேட் பண்ணாத மாதிரி பார்த்துப்பான். இவன் எல்லாருமே மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பான். இந்த மேனிப்புலேஷன்ற வார்த்தையில் கெட்ட விதமும் இருக்குது, நல்ல விதமும் இருக்குது.
ம்ஹ்ம்.
இப்போ நான் உங்களை பண்ணுறதும் ஒரு மேனிப்புலேஷன் தான் இல்லையா?
ம்ஹ்ம். உண்ம. ம்ஹ்ம். ம்ஹ்ம். உங்க கருத்துக்கள நான் புரிஞ்சு ஆமா புரியுது.
ஆ இதை நீங்கள் தப் தப்பான விதத்தில் எடுத்தீங்கன்னா தப்பாக போயிடும்.
ம்.
உங்களோட பர்சனல் செல்ஃபுக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது செல்ஃபிஷ்.
ம்ஹ்ம்.
இது ஒரு சொசைட்டிக்காக எடுத்தால் இது ஒரு நல்ல விஷயம்.
ம்ஹ்ம்.
இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்லுவாங்க. மேனிப்புலேஷனை விட இதை இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்லுவாங்க. பாசிட்டிவாக சொல்லும்போது, நெகட்டிவாக சொல்லும்போது இது மேனிப்புலேஷன் சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
பட் செய்கிற வேலை என்னமோ ஒன்று தான். இப்போ நீங்கள் எனக்கு கடைசியாக இந்த கேள்வியிலேருந்து என்ன கிடைக்குது, நான் என்ன மிஸ் பண்ணிட்டேன், நான் கம்யூனிகேஷனை கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணிட்டேன்.
ம்ஹ்ம்.
நான் என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபோக்கஸை கண்டி கொண்டு போயிட்டு ஸ்கில்லில் போட்டேன். கம்யூனிகேஷனை கூட எப்படி கம் கம்யூனிகேஷன் நான் ஸ்கில்லை டெவலப் பண்ணியிருக்கிறேன், நல்ல முறையில் எப்படி கம்யூனிகேஷன் ஸ்கில் பண்ணுறதுன்னு தான் தெரியும். ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்துச்சுன்னா அங்கே நான் எப்படி கம்யூனிகேட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. ஓனர் டென்ஷன் ஆகிட்டார், கத்துறாரு, அங்கே எப்படி பேசுறதுன்னு தெரியாது. உடனே நம்ம self respe self respect hit ஆகிடும். என்னடா நம்ம ஓனர் எப்படி பேசுறாரு, நான் வேலைக்கே வரலன்றோம். அவன் சார் இருங்க சார், நான் பண்ணி தரேன் சார், நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க சார், பண்ணலாம் சார். அவன் டோனே மாறிடுவான். அவன் அதை நார்மலைஸ் பண்ணுவான், நம்ம அதை இன்டென்சிஃபை பண்ணுவோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ம்ஹ்ம்.
பார்த்துருக்கீங்களா?
புரியுது ப்ரோ. லைக் நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து தான் ஒரு சூழ்நிலையை நம்ம அப்ரோச் பண்றத பொறுத்து தான் சொல்ல வரீங்க.
அவன் நீங்கள் கம்மி ஸ்கில்லு தான், அவன் ஜென்ரலைஸ்டாக மாறிட்டான்.
ம்ஹ்ம்.
ஜென்ரலைஸ்டாக மாறினதுனால அவன் எல்லாத்த பற்றின பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுருக்கான். எல்லாத்த பற்றியும் பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுருக்கிறதால அவன் அந்த ஸ்பெஷலிஸ்ட்டை வேலை வாங்க முடியும்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
நம் இப்போ பாருங்கள், எல்லாருக்குமே வந்து ஜென்ரலிஸ்ட் தான் ஆகணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக ஸ்பெஷலிஸ்ட் ஆகலாம். ஸ்பெஷலிஸ்டால் என்றைக்குமே ஒரு லீடர்ஷிப்பான குவாலிட்டியில் இருக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய இதுதான் ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பெஷாலிட்டியாக தெரியும், மற்றது தெரியாது.
ம்ஹ்ம்.
அந்த ஃபியர் ஆஃப் அன்னோன்னு சொல்லுவாங்க, தெரியாத பற்றின பயம் எல்லாருக்குமே இருக்கும். இவனுக்கு அது கம்மியாக இருக்கும்.
ம்ஹ்ம். உண்ம.
இவன் இன்னொன்று என்ன பண்ணுவான்னா, நீங்கள் சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அவனுக்கு தெரியாதுல்ல, அவன் கம்யூனி கம்யூனிகேஷனில் கொண்டு வந்துடுவாங்க.
ம்ஹ்ம்.
எப்படி கொண்டு வந்துடுவான்னா, அப்புறம் நீ எதுக்கு இருக்கீங்க, நான் சொல்லிக் கொடுக்குறது இது என்ன ஸ்கூலா, இது என்ன காலேஜா, நீ என்ன கற்றுக்க வந்திருக்கியா, இது ஒர்க்கிங் பிளேஸ்.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? அவன் அவன் மைண்ட் செட் புரியுதா? தப்பு ரைட் தப்பு ரைட்லாம் விட்டுருங்க.
டேக்கிள் பண்ணுவாங்க. ம்ஹ்ம்.
அவன் அவன் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணால் இதனால அவனுக்கு ரெஸ்பெக்ட் இருக்காதுன்றது ஒன்று புரிஞ்சுக்கணும்.
ம்ஹ்ம்.
பாட்டமில் இருக்கவன் அவனை ரெஸ்பெக்ட் பண்ணுவான், அவனுக்கு ஒன்றும் தெரியாது முட்டா பையன் நினைப்பான்.
ம்ஹ்ம்.
பட் அல்டிமேட்லி அவனுக்கு ரிசல்ட் கிடச்சிடும். அவன் என்ன நினைக்கிறானோ அந்த ரிசல்ட் அவன் அட்டைன் பண்ணிட்டுப்பான். ஸோ அது ஒரு பேலன்ஸ் தான்.
ம்ஹ்ம்.
உங்களுக்கு ரெஸ்பெக்ட்டும் வேணும், ப்ளஸ் லீடர்ஷிப்பும் வேணும்னா நீங்கள் ரெண்டுத்துலேயுமே வேலை செய்யணும். அவன் அந்த ஸ்கில்லில் வேலை செய்யாமல் வெறும் ஒரு விஷயத்தில் மட்டும் வேலை செஞ்சதால ரெஸ்பெக்ட் இருக்காது, பட் அவுட்கம் எடுக்க முடியும் அவனால். ஸோ இது இதில் போனால் இது கிடைக்காது, இதில் போனால் இது கிடைக்காது.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அப்போ ரெண்டுத்துலேயுமே நம்ம ஸ்லோலி இருக்கும். இந்த ப்ராசஸில் போகிறோம், கண்டிப்பாக ஸ்லோவாக தான் போக முடியும். ரெண்டுத்தையுமே நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட சக்ஸஸ் ரேட் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்காது. அல்டிமேட்லி நீங்கள் அச்சீவ் பண்ணுற பிளேஸ் வேறையாக இருக்கும். உங்கள் சக்ஸஸ்க்கு அவன் என்றைக்குமே நிகராக வர முடியாது. பட் அந்த அளவுக்கு பேஷன், அந்த அளவுக்கு ஒரு கம்பேஷன், அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு பொறுமை, புரியுங்களா? அந்த அளவுக்கு ஒரு இடையில கிவ் அப் பண்ணாமல் இருக்கிறது.
ம்ஹ்ம்.
ஏன்னா இது ஜேர்னி உங்களுக்கு லாங். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் இன்டர்னல் இதில் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்ஹ்ம்.
நீங்கள் அவன் அச்சீவ் பண்ணாத அளவுக்கு நீங்கள் அச்சீவ் பண்ணாததுக்கு ஒரே காரணம் உங்கள் இன்டர்னல் டிஸ்கம்ஃபர்ட் மட்டும்தான்.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா நான் என்ன சொல்கிறது? இன்டர்னல் டிஸ்கம்ஃபர்ட்னு சொல்லிட்டு உங்கள் இன்டர்னல் டிஸ்கம்ஃபர்ட்டை தூக்கி நீங்கள் சைடில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் டேரக்ட் அவனோட நீங்கள் ஃபாஸ்ட்டாக அச்சீவ் பண்ண முடியும்.
புரியுது ப்ரோ. ம்ஹ்ம்.
நம்மளை ஒருத்தன் இப்படி சொல்லிடுவாங்களோ, நம்மளை அப்படி சொல்லிடுவாங்களோ, நம்மளை வந்து தப்பாக சொல்லிடுவாங்களோ, நம்மளை வந்து செல்ஃபிஷ் நினச்சிடுவாங்களோ.
ம்ஹ்ம்.
நீங்கள் செல்ஃபிஷான வேலையை செஞ்சால் செல்ஃபிஷ் தான் சொல்லுவாங்க. பட் நீங்கள் தெளிவாக இருக்கிறீங்க.
ம்ஹ்ம், ம்.
இதை நான் இன்னும் டீப்பாக்க விரும்பலை, நான் சிம்பிளாக இந்த விஷயத்தை சொல்கிறேன் பாருங்க. ஒரு சுச்சுவேஷனில் சிறந்ததுன்னு ஒன்று இருக்குது, பெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. ஒரு சுச்சுவேஷனில் சரியானதுன்னு ஒன்று இருக்குது.
ம்ஹ்ம்.
சிறந்ததை சிறந்த மக்களுக்கு கொடுத்துக்கணும், சரியானதை எல்லாருக்கும் கொடுக்கணும்.
ம்ஹ்ம்.
சரியானது செய்யும் பொழுது முன்னாடி இருக்கிறவன் உங்களை தப்புன்னு சொன்னால் கூட நீங்கள் வந்து ஹர்ட் ஆகாமல் இருப்பீங்களா?
அந்த அளவுக்கு உங்களோட மெச்சூரிட்டி இருக்கா? அந்த அளவுக்கு உங்களால் நடந்துக்க முடியுதா?
ம்ஹ்ம்.
இல்லை பீப்புள் ப்ளீஸிங்கில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்களா? சீன் ஆஸ் அ குட் பர்சனாக இருக்கணும், ஒரு ஒரு நல்ல பர்சனாக இருக்கணுன்ற ஒரு ஒரு ஆசை உங்களுக்குள்ளே ரொம்ப டீப்பாக இருக்குதா? அதெல்லாம் நோட் பண்ணி பாருங்கள்.
ம்ஹ்ம்.
அதெல்லாம் அவங்ககிட்ட இருக்காது அல்டிமேட்லி.
ம்ஹ்ம்.
பட் உங்கள் அளவுக்கு ஸ்கில்ஃபுல்லாக இருக்க மாட்டான். பட் நீங்கள் மிஸ் பண்ணது அது.
ம்ஹ்ம்.
பட் உண்மையாகவே உலகத்துக்கு எது தேவை? ஸ்கில் நிறைய பேர் கிடச்சிரும். உங்களை மாதிரியான பல மல்டிபிள் ஸ்கில் செட் இருக்கிறவங்கள பிடிக்க முடியும். ஸ்கில் செட் இருக்கவங்கள காசு கொடுத்தா வாங்கிட முடியுன்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும்.
ம்ஹ்ம்.
பிஸ்னஸ் மேனுக்கு எப்படி இருக்குன்னா, ஸ்கில் தானே காசு கொடுத்தா கிடச்சிட போகுது, நூறு பேர் நூறு லீட்ஸ் எடு, அதில் பெஸ்ட்டான ஒருத்தன் எடு, ஹண்ட்ரடில் ஒருத்தன் போடு, சம்பளம் பத்தாயிரரூபா எக்ஸ்ட்ரா கொடு வெளியே விட அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. பட் இந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கில் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாருக்கிட்டையுமே இருக்காது.
ம்ஹ்ம்.
ரொம்ப ரேரான ஆட்கள் கிட்ட தான் இருக்கும்.
ம்ஹ்ம்.
பட் அந்த மேனேஜ் இது வந்து நம்ம பாசிட்டிவான விஷயங்களை செஞ்சுட்டு தான் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்னு சொல்லணும்.
புரியுது. ம்ஹ்ம்.
நெகட்டிவாக மேனிப்புலேட் பண்ணிட்டு அடுத்தவன் உசுரை வாங்கிட்டு அவனை நிம்மதியை கெடுத்துட்டு அதை வந்து மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் லீடர்ஷிப் ஸ்கில்ஸ்னு இப்போ சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அது மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லும் இல்லை, லீடர்ஷிப் ஸ்கில் ஸ்கில்லும் இல்லை.
ம்ஹ்ம்.
அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு கொசு மாதிரி. கொசு எப்படி மற்றவன் ரத்தத்தை உறிஞ்சி வாழும், அந்த மாதிரி ஒரு ஸ்கில் அது.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம்.
அது நெகட்டிவ். அந்த மாதிரி நெகட்டிவாக யார் இருப்பாங்கன்னா சுத்தமாக ஸ்கில்லே இல்லாதவன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ அந்த அளவுக்கு நம்ம போவோன்னா அது நமக்குள்ளே என்ன ஆகும்னா, ஒரு நமக்குள்ளே ஒரு டீப் சென்ஸ் ஆஃப் ஒரு நம்மளை நாமளே வெறும் விரும்ப மாட்டோம். அல்டிமேட்லி ரிசல்ட் கிடச்சிடும், காசு கிடச்சிடும். காசு ஒரு பை ப்ராடக்ட். அந்த பை ப்ராடக்ட்டை நீங்கள் எப்படி அடைஞ்சிங்கன்றதான வேலை.
ம்ஹ்ம்.
ஒருத்தன் ரத்தத்தை குடிச்சு அந்த பை ப்ராடக்ட் உங்களுக்கு வேணுமா? இல்லை நீங்கள் உங்களை உண்மையாகவே ஸ்கில்ஃபுல்லாக லீடர்ஷிப்லேருந்து உங்களுடைய ஸ்கில்ஸ்லேருந்து உங்களுக்குள்ளே நீங்கள் வேலை செஞ்சு அதை அடையணும்னு ஆசைப்பட்றீங்களா?
எப்பவுமே இப்ப பாசிட்டிவ் நோட்ல தான் நம்ம யாருமே டிராவல் பண்ண விரும்புவோம். நீங்க சொன்னதுல.
விரும்புவோம், பண்ணணும்.
ம்ஹ்ம்.
அப்போ தான் நீங்கள் சாகும்போது சிரிச்சுக்கிட்டே சாக முடியும்.